Suriya Maari சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். துர்கா வந்து அப்படியே காஃபி எடுத்துகிட்டு தாரா ரூம்குள்ளே வந்து வராங்க. மாரியை பார்க்குறாங்க. காஃபி எடுத்துகிட்டு வரப்பயே என்ன இவ பார்க்கறதுக்கு மாரி போலேயே இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே, இந்தாங்க தாரா உங்களுக்காக தான் காஃபி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி காஃபியை கையில் வந்து கொடுக்குறாங்க. சிஸ்டர் எனக்கு முதல்ல காஃபி குடிக்கணும் போல் இருக்குது, முதல்ல அவங்களுக்கு எப்போ வேணாலும் காஃபியை வந்து கொடுங்கன்னு சொல்லி சங்கரபாண்டி எடுத்து காஃபி எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பாடா மாரி சூப்பராக காஃபி போட்டிருக்க, எங்கள் வீட்டு மாரி எப்படி காஃபி போடுவாளோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இத்தனை நாளாக ஆசினி சமைச்ச சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக போச்சு, நீயாவது வந்து ஏங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. Thanks சித்தப்பா, நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ரொம்ப நல்லவர் தான், ஆனால் என்ன பண்ணுறது இருக்கக்கூடாத இடத்துல வந்து நீங்கள் இருக்கீங்கங்கிற மாதிரி சொல்லும்போது ஆமாம்ப்பா அப்படின்னு காஃபி சாப்பிட்ட விசுவாசத்தில் மாரிக்கு ஆதரவாக வந்து பேசிடுறாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்கள் அக்காவுக்கு ஏதாவது சொல்லி புரிய வைங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ஆமாம் இல்லை நான் இந்த பக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி காஃபி வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லி வெறும் கப்பை மட்டும் கொடுக்குறாங்க. கப்பில் எதுவுமே இல்லை சித்தப்பா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு நான் என்னோட சுயரூபத்தை காட்ட போகிறேன். மாரி எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா என்ன ஏதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் எந்த இடத்துல வேலை பார்க்குறேன், அப்படி இருக்கும்போது என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நியாயப்படி நான் உங்களுக்காக திருப்பி வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்தோன்னே உன்னை வீட்டை விட்டு கூடிய சீக்கிரம் நான் துரத்தி காட்டுறேன் அப்படின்னு தாரா வந்து சவால் விட்றாங்க. அப்படிங்களா, நான் வந்து உங்களை எங்கே கொண்டு போகணுமோ அங்கே கொண்டு போய் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நம்ம துர்கா என்ன சிஸ்டர் எங்கேவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சங்கர்பாண்டி கேட்டோன்னா திருப்பியும் கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஏன் சிஸ்டர் என்ன மட்டும் நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, பின்ன என்னடா பேச்சு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நம்ம தாரா காஃபி குடித்தது இல்லாமல் விசுவாசியாக அங்கே வந்து பேசிகிட்டு இருக்கியா சிஸ்டர், ரொம்ப கஷ்டமாக போச்சு சிஸ்டர், பசி காஃபி குடித்தோன்னே அந்த பக்கம் நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு, உன்னெல்லாம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டியை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போட்டணும் சிஸ்டர், ஏன்னா நீங்கள் எப்போ வேணாலும் நடிக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் எப்படி இது எல்லாம் நடக்குது, அவள் என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கா தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப மாடிக்கு போகிறாங்க. என்ன டியூட்டி கிளம்பலையா, இன்னைக்கு கிளம்பணும், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயத்தை எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, மாரிக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு யாருமே இத்தனை நாள் வரைக்கும் கண்டுபிடிச்சி சொல்லவே இல்லை. ஆனால் துர்கா கிட்ட தான் கேட்கணுங்கிற மாதிரி ஆசினியும் நம்ம பார்வதி அம்மாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க.
சூர்யா வந்து கீழே இறங்கி வராங்க. சூர்யா சூர்யா, துர்கா தான் நம்ம வீட்டில் இருக்கால, மாரியை பற்றி நீங்கள் ஏதாவது விசாரிப்பா அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கா தெரியும், நம்மளா எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவள் பார்த்துப்பாங்கிற மாதிரி சூர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ஒரே சந்தேகமாக போச்சு தாராக்கு. என்ன இவன், அவள் என்ன செய்யணுமோ கரெக்டாக வந்து செய்வா, துர்கா அதுலலாம் வந்து கெட்டிக்காரிங்கிற மாதிரி பாராட்டிக்கிட்டு இருக்கான். சிஸ்டர் போகிற போக்க பார்த்தா ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது சிஸ்டர், ஏதாவது ஒரு வழி காட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப மாரி செமையாக வந்து ரெடி ஆகிட்டு பெல்ட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு தொப்பியெல்லாம் வச்சுக்கிட்டு மாசா கம்பீரமாக செமையாக வந்து மாடியிலேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப தாராவை பார்க்குறாங்க, துர்காவை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பார்க்கும்போது சிஸ்டர் இவ மாறி போலையே மாசா இறங்கி வந்துக்கிட்டு இருக்கா, இவ மாறி தானடா, இதான் நமக்கு முன்னாடியே தெரியுமே, இருக்கட்டும் சிஸ்டர், இப்போ மாரிக்கு இவ்வளோ பெரிய அதிகாரம் இடத்துல வேலை வேற கிடச்சிருக்கு, நம்மளை உண்டுலன்னு ஆக்கிடுவாளே, சரி விடு பார்த்துக்கலாம், என்ன கண்டுபிடிக்க போகிறான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது மாரி படத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாரி, உன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு வெளியாளுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் கிடையாது. நான் கூடிய சீக்கிரம் நடந்த விஷயத்தெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே சூர்யாக்கே ஒன்றும் புரியல. சரி நீ கண்டுபிடிப்பேன்னு சொன்னதெல்லாம் ஓகே, ஆனால் உனக்கு தெரிஞ்ச விஷயத்த எப்படி நீ வந்து ஆதாரத்தோட நிரூபிக்க போகிறேன்னு தெரியலையே, அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது நான் உண்மையை கண்டுபிடிப்பேன்ல சூர்யா, அதை எல்லாத்துக்கும் வந்து சொல்ல போகிறேன்னு தான் அர்த்தங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. சிஸ்டர் அதுக்கு அர்த்தம் அது இல்லை, என்னன்னு நமக்கு தான் தெரியுமே. சரிடா அமைதியாக இருடா பார்த்துக்கலாம், கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்தில் நான் அடுத்த கட்டத்துக்கு நான் போக போகிறேன், எல்லா ஆதாரத்தையும் நான் எடுக்க போகிறேன். சிஸ்டர் துர்கா மாரியா இல்லாதப்பயே ஆதாரத்தெல்லாம் எப்படி நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும் தெரிஞ்சு விசாரித்து எடுத்துடலாம். ஆனால் இவளுக்கு தான் அங்கே என்ன நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் தெரியும், இவ தான் அந்த பொண்ணே. அப்படி இருக்கும்போது இவ ஈஸியாக வந்து எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருவா, கண்டுபிடிச்சி நமக்கு ஆப்பு வச்சுட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டியன் தாராவும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மாரி நீ பார்த்துக்கம்மா. சரிங்க நான் போனோன்னே என்னென்ன எடுக்கணுமோ அது எல்லாத்தையும் வந்து எடுத்துட்றேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாயா நல்லா இருக்கீங்களா? இப்போ நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நான் களத்தில் இறங்கிட்டேன்ல, அடுத்தடுத்து என்ன நடக்கணுமோ அது எல்லாம் சிறப்பாக வந்து நடக்க தான் போகுதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சிஸ்டர் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையே, அவள் டேரெக்டாக வந்து நம்மக்கிட்ட தான் வந்து சவால் விட்டுட்டு போகிறா. துர்கா திருப்பியும் வராங்க, வந்துட்டு பேசுகிறாங்க. சரி உங்ககிட்ட சொல்லிகிட்டே போகிறேன், ஏன்னா இதான் ஒளிவு மறைவு இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தான் எல்லாமே தெரியுமே, அப்படி இருக்கும்போது கூடிய சீக்கிரம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் நான் உண்மையை கொண்டு வந்து காட்டுறேன், எல்லாரையும் வந்து கையும் களவுமாக வந்து பிடிக்க போகிறேன், பிடிச்சதுக்கப்புறம் நீ தான் மாயாங்கிற விஷயம் இவங்க எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நீ தான் தாராங்கிற விஷயம் எல்லாரும் முன்னாடியும் வந்து வெளிக்கொண்டு வர போகிறேன்னு மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க.
தாராக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ரூமுக்கு வேக வேகமாக போயிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்தை அப்படியே விடக்கூடாது, என்ன சிஸ்டர் பண்ண போகிறீங்க, நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாரி விஷயத்தில் அதிரடியாக ஒரு முடிவு பண்ணிட்டோம், ஆனால் துர்கா விஷயத்துலலாம் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவள் எப்படிப்பட்டவன்னு உனக்கே நல்லா தெரியும் இல்லை சிஸ்டர். அதுக்குன்னு சூர்யா முன்னாடி திருப்பி என்ன மாயா போனதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ஆள் பேரை சொல்லிவிட்டு இங்கே வந்து இருக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. ஒரு வாட்டி தான் இது மாதிரிலாம் நடக்கும், ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரிலாம் நடக்காதுங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணுவோம் சிஸ்டர், பொறுமையாக இருப்போம், மாரிக்கு ஏதாவது ஆதாரம் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க.